Audio Jungle.
Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் இந்த வீடியோவை நான் போட்டுட்ருக்கேன். இதை வந்து பெண்ணுங்களுக்கு வந்து ரொம்ப மோட்டிவேஷனாக, ரொம்ப தைரியமாக நம்ம எதுவுமே செய்யலாம் அப்படின்ற அப்படின்ற ஒரு இதில் நான் போட்டுட்ருக்கேன். இதை பாருங்கள். இது வந்து நான் வந்து கப்பு உடஞ்சிருச்சா அதில் நம்ம இந்த மாதிரி மரம் செஞ்சுருக்கேன். இந்த பொருளை ஒன்று நம்ம வாங்கணும் அப்படின்னாலே எவ்வளோ கேஸ் ஆகும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி இருக்கிறதுனால இதை பாருங்கள், இப்படியெல்லாம் செஞ்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு ஒரு பொண்ணுங்களுக்கும் அவங்களுக்குள்ள ஒரு தனி திறமை இருக்குது. அந்த திறமையை நம்ம வெளிக்கொண்டு வரணும். ஆனால் இப்போத்த ஃபீல்டில் பொண்ணுங்க எல்லா ஃபீல்டுலையுமே போயிருக்காங்க, உங்களுக்கே தெரியும். ஆனாலும் நம்ம வந்து ரொம்ப ஏழ்மையாக இருக்க பெண்ணுங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்குள்ளே இருக்க திறமையை நம்ம வெளியே வராமையே நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாது, எல்லாம் போல்டாக இருக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நம்ம வீட்டில் இருந்து நம்மளால் முடிகிற அளவுக்கு செஞ்சு நம்ம இப்போ வந்து மீடியா இந்த மாதிரி வந்துட்டு யூடியூப்பில் நம்ம பின்ன வேறு இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நம்மளை வந்து இதெல்லாம் போட்டு எல்லாருக்குமே நம்ம தெரிய வைக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து நாலேஜ் வந்துருச்சு. அந்த காலத்துலலாம் யாருமே வந்துட்டு என்ன நம்மளுக்கு ஒரு திறமை இருக்குன்னா அது வெளியே வராமல் இருந்துச்சு. அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து இந்த இந்த மாதிரி ஒரு ஒரு பொருளை செய்யணும். இதை பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு நான் வந்து இது ஒரு துணியில் தான் செஞ்சுருக்கேன். உள்ளே பஞ்சு நெரிச்சது. இதை வந்து நம்ம க்ளே வச்சு செஞ்சிட்டோம், ஒரு க்ளேயில் செஞ்சது. அப்போ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு எனக்கே தோணிட்டு இதை வந்து கேப்சிகமெல்லாம் வாங்கி அதில் உடைய இதை நம்ம வரைஞ்சி பின்ன அதால் செஞ்ச. இதை பாருங்க, குமிழ். இது வந்துட்டு காளான். இதுவும் அப்படித்தான், ஒரு கிளேனாலையும் ஒரு சின்ன உடைய பேனா உடஞ்சது இந்த மாதிரியெல்லாம் வச்சு தான் நான் செஞ்சேன். அப்போ இது இந்த மாதிரியெல்லாம் ஏன் அப்படின்னா நம்ம வந்து இது பாருங்கள், ஒரு சின்ன பாட்டில், ஒரு சின்ன குடிசா மாதிரி செஞ்சுருக்கேன்.
அப்போ நம்ம இந்த கொரோனா வைரஸ் வந்தப்போ நம்ம வீட்லேயே இருக்க நமக்கும் ஒர்க்கு இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சுங்க. ஆனால் வந்துட்டு அப்போ நம்மளுக்கு போக முடியாத ஒரு நிலைமையில இருக்கப்ப வீட்டில் இருக்கோமா நம்ம சும்மா இருக்க முடியல அப்படின்றதுனால இதெல்லாம் செஞ்சு இது பாருங்கள், கீ செயின் மாட்டி வைக்கிறது, இதெல்லாம் ஃபோன் வச்சுக்கலாம். இதெல்லாம் நானே வந்து கார்ட்போர்ட்லேயே தான் செஞ்சது எல்லாமே. அது பாருங்கள், இந்த மாதிரி கைப்பொருளுங்கெல்லாம் அதில் ஃபோன் வச்சுக்கலாம், அதில் பேனா வச்சுக்கலாம், இதில் ஃபோன் சார்ஜ் போட்டுட்டு அப்படியே வச்சுக்கலாம். இதை பாருங்கள், இது வந்துட்டு ஃபிசியோ பைப்பை, அந்த பைப்பை வச்சா அதில் கிளேயில் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சு பெயிண்டிங் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன நம்ம கைத்தொழிலுங்களெல்லாம் செஞ்சு அதை வந்து நம்ம விற்கலாம். ஒரு சின்ன கா பைசாக்கு கூட நம்ம எடுத்துடலாம். அப்படியெல்லாம் செய்யலான்றதுதான் பொண்ணுங்களுக்கு நல்லா மோட்டிவேஷனாக தைரியம் வரணும் அப்படின்றதுனால இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, இதை வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதோடைய தொடர்ச்சி தான் இது. இனி இந்த மூணாவது பார்ட்டை நான் போட போகிறேன். அந்த வீடியோ கூட நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரியெல்லாம் நம்ம செய்கிறப்போ எவ்வளோ நம்ம வந்துட்டு பொண்ணுங்களுக்கு தைரியம் வரும். இந்த காலத்தில் பொண்ணுங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் கஷ்டம் ஆயிடுச்சு, ஒரு டென்ஷன் ஆயிடுச்சு, என்னால் இனி எதுவுமே முடியாதா அப்படின்ற ஒரு இதில் தப்பான முடிவுக்கு வேற போயிடுறாங்க. வாழ வேண்டிய வயசில் கூட தைரியமே இல்லாத வாழ்கிறாங்க. அப்படி இல்லாமல் எதுவுமே செஞ்சு நம்மளால் முன்னேற முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரணும் பொண்ணுங்களுக்குள்ள. அப்படின்றனால தான் நான் இதை போட்டுட்ருக்கேன். என்னோடைய லைஃப் எப்படி ஏதாச்சும் நான் மோட்டிவேஷனை எப்படி வந்தேன் அப்படின்ற இனி வர்ற வீடியோங்களெல்லாம் நான் போட போகிறேன். நீங்கள் கே பார்க்கத்தான் போகிறீங்க. இதுக்கு அந்த மாதிரி பார்க்குறதுக்காக என்னுடைய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க பண்ணிட்டா எல்லா வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இதை பாருங்கள், இது வந்து நம்ம ஃபோட்டோ ஃபோட்டோ ஃப்ரேம் உடஞ்சிருச்சு, சரி அதெல்லாம் எப்படி செய்யலாமே அப்படின்ற ஒரு இதெல்லாம் நிறைய இதுங்களை ஃபோட்டோ இதை பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா செஞ்சுருக்கோம். இதெல்லாம் செய்கிற வீடியோங்க எல்லாமே உங்களுக்கு நான் ஒன்று ஒன்று செய்ய செய்கிறேன். நிறைய செஞ்சு வச்சுருக்கேன், பாதியில் நின்றுட்டுருக்கேன். அது செய்கிறப்ப உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். சிம்பிள் தாங்க, பெரிய விஷயமாக நம்ம வந்துட்டு கேஸ் இது பண்ணலாம். இதை பாருங்கள், இதை வந்து நம்ம உள்ளில் க்ராஸால் போட்டது. அதுக்குள்ளே பஞ்சை நிறச்சிருக்கேன். க்ராஸால் பின்னிட்டு பஞ்சை நிறச்சி இதெல்லாம் பட்டாணி, எக் பிளான்ட்டு, கேரட்டு, சில்லி எல்லாமே போட்டிருக்கேன் பாருங்கள். ஃப்ரூட்ஸ் எல்லாமே போட்டிருக்கேன். இப்படியெல்லாம் இது பண்ணலாம். அந்த செல்ஃப் இருக்குது பாருங்க, ப்ளூ கலர், அதுவும் நான் வந்துட்டு கார்ட்போர்டு இதில் தான் செஞ்சு அழகாக அப்படியே வச்சுருக்கேன். பாருங்கள், ஃப்ரூட்ஸுங்க, ஸ்ட்ராபெரி, எலுமிச்சங்க, லெமனு, சாத்துக்குடி, ஆரஞ்சு, இது எல்லாமே போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் நம்மளுக்கு தெரிஞ்சதை வீட்டில் இருந்து செஞ்ச நான் வந்து சின்ன விதை தாங்க பெரிய மரமாக வருது. அப்போ என்னென்னு நம்ம சின்னதாக இதை மாதிரி செய்கிறோமே, இதை வந்து நம்ம வெளியே எப்படி அதை சொல்கிறது எடுக்கிறது, பெரிய பெரிய விஷயங்க தான் நம்ம வந்துட்டு எல்லாத்துக்கும் காட்ட முடியும் அப்படின்ற எண்ணம்லாம் விட்டுட்டு நம்ம சின்ன சின்னதாக நம்ம என்ன செய்கிறோமோ அதை வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய சன்னதிங்களை நம்மளை பார்த்து இவங்கள மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்ற மோட்டிவேஷனும் தைரியமும் அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே வர்ற மாதிரி நம்ம செய்கிறோங்க. அதுதான் இந்த வீடியோ. நான் வந்து இந்த வீடியோலாம் போடுறதுக்கு பொண்ணுங்க நல்லா போல்டாக வரணும் அப்படின்றதுனால தாங்க. அதை பாருங்க, இது welcome முயலை அப்படியே எட்டி பார்க்குற மாதிரி இருக்குது இல்லைங்களா, அப்படி செஞ்சதை. இதை பாருங்க, இது வெறும் கார்ட்போர்டில் நான் செஞ்சேன். ஃப்ளவர்ஸ் எல்லாம் அதிலேயே ஒட்ட வச்சு கார்ட்போர்டில் செஞ்சுட்டு க்ளே நம்ம வந்துட்டு ஒயிட் சிமெண்ட்டு வச்சு இதெல்லாம் பூசி ரொம்ப நல்லா அப்படியே செஞ்சிட்டோம். இது செஞ்சு இப்போ ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, ஒன்றுமே கிடையாது, நல்லா வச்சுருக்கேன். பாருங்க, இதுவும் கிளே தாங்க. இதை வந்து நம்மளை வந்து கார்ட்போர்டு வந்து ஊற வச்சுட்டு அதை அரைச்சி அதை கூட கொஞ்சம் வெந்தய பொடி அப்புறம் ஒயிட் சிமெண்ட்டெல்லாம் சேர்ந்து செஞ்சதை. இதை வந்து நான் ஒரு போர்டில் அந்த இதை பாருங்கள், டொயின்னு அதை வந்து முடி மாதிரி செஞ்சு வச்சுட்டு இது எல்லாம் நான் பெயிண்டிங்ஸ் பண்ணிட்டேன். இதை பாருங்கள், இதை வந்துட்டு இதுவும் கார்ட்போர்ட்லேயே நான் செஞ்சது. அதுக்கு மேலே இருக்கிறது வந்துட்டு ஒரு செல்ஃபு அது வந்து இந்த மாதிரி இருக்குன்னு நான் அப்படியே டிசைன் பண்ணியிருக்கேன். இது ஃபுல்லாக பலகை கஷ்ணாங்க. பலகை கஷ்ணம்லாம் மர கஷ்ணம். அந்த மரம் இதெல்லாம் வந்துட்டால் இந்த மாதிரி நம்ம வந்துட்டு செஞ்சு ஜன்னலுங்களை செஞ்சு அழகாக வீடுங்களாக இருக்கிற மாதிரிலாம் இது பண்ணிட்டேன். இன்னும் இதில் கொஞ்சம் வேலை இருக்குது. மரங்கள்லாம் ஒன்று பெயிண்டிங் பண்ணணும், லைட் செட்டிங் பண்ணணும். அப்போ இதை காட்டியிருக்கேன். இன்னும் நிறையா இருக்குங்க. வந்துட்டு என்னுடைய வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்குறக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய நீங்கள் வரும் நம்மளை மோட்டிவேஷனாக ஒரு பொண்ணுங்க முன்னேற்றத்துக்காக தான் நம்ம இதெல்லாம் போடுறோம்.
Audio Jungle.